தமிழும் சரஸ்வதி இன்னைக்கு எபிசோடில் கோதை குடும்பத்தில் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணிக்கு கால் பண்ணுறாங்க. ரோஹிணி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் எப்படி இருப்பேன், என் புருஷனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டு நீங்கள் தான் சந்தோஷமாக இருக்கீங்க, நான் தான் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டல்லாக பேசுகிறாங்க. ஒன்றும் இல்லாட்டி அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வைங்கம்மா, உங்கள் யார்கிட்டையுமே பேச எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி கட் பண்ணிடுறாங்க. அப்போ கோதை சொல்கிறாங்க, அவள் ரொம்ப கோவமாக இருக்கா, என்கிட்ட கூட பேச மாட்டேக்கா அப்படிங்கிற மாதிரி. அப்போ தமிழ் சொல்கிறாரு, நான் மினிஸ்டர்கிட்ட பார்த்து பேசிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் போய் பேசுகிறாங்க, தமிழும் மேக்னாவும். அப்போ சரி நான் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராகினி வந்து அங்கேயும் இங்கேயும் அலையிறாங்க. ஏகப்பட்ட இடத்துல அலைஞ்சு அலைஞ்சு பார்க்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் போனாலுமே அவங்க கம்பெனி இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி தட்டி கழிக்கிறாங்க, திட்டி விட்டுறாங்க. கடைசியில் எப்படியோ கம்பெனி ஓப்பன் பண்ணிடுறாங்க. நல்ல மாதிரி ரன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அடுத்தது அர்ஜுனை போய் ஜெயிலில் பார்க்க போகிறாங்க. கம்பெனி ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே சபாஸ் ராகினி நல்லா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உங்களையும் எப்படியா வெளி வெளியே எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி ராகினி, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, நீ எப்படியாவது என்னை வெளியே எடுத்துருவ அப்படிங்கிற மாதிரி. அப்போ ராகினி வந்து வெளியே போயிடுறாங்க. அப்போ வந்து அர்ஜுன் வந்து பரம்பிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு காரணம் தமிழாக தான் இருக்கும், தமிழ் தான் வேலை பண்ணியிருப்பான் நம்ம கம்பெனி ஓப்பன் பண்ணதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.